Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, ஒரு சிலர் தான் அறிந்த ரகசிய வித்தையை பயன்படுத்தி அதிசயம் நிகழ்த்துவார்கள். இந்த அதிசயம் என்ற வார்த்தையை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விளக்கமே காத்திருக்கிறது உங்களுக்கு. அது என்ன, எப்படி, யாருக்கு? இரண்டு நான்காம் இடத்திற்கு உடையவர்கள் பத்தாம் இடத்தில் இருந்து பாவிகளால் பார்க்கப்படாமல் சுபர்களால் மட்டுமே பார்க்கப்பட்டு இருந்தால் இந்த அதிசயம் நிகழும். இந்த அதிசயத்தை அவர்கள் நிகழ்த்துவார்கள். சற்று மிகைப்படுத்தி சொல்வது போல் தோன்றும். ஆனால் கூர்ந்து நோக்கினால் ஒரு மகத்தான உண்மை தெரிய வரும். ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டிய ஒரு சூத்திரம் உண்டு. ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவாதிபதி அந்த பாவத்திற்கு எத்தனையாவது இடம் பார், அந்த இடம் லக்கணத்திற்கு எத்தனையாவது இடம் என்று பார், இதை வைத்து தீர்மானம் செய். இதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய மைய கருத்து. இப்போது ஒருவருக்கு மிதுன லக்கணம், இரண்டாம் வீடு கல்வி ஸ்தானம், அந்த வீட்டுக்கு உடையவன் ஒன்பதில் இருக்கிறான். இப்பொழுது பாவத்திற்கு அந்த இரண்டாம் இடத்திற்கு பார்த்தால் அது எட்டாம் இடம், லக்கணத்துக்கு பார்த்தால் அது ஒன்பதாம் இடம். ஒன்று கெட்டது, ஒன்று நல்லது. இதை வைத்து பலன் சொல்ல வேண்டும். அதுதான் பலன் சொல்லும் முறை. இங்கே என்ன விசேஷம் என்று பாருங்கள்.
இரண்டு நான்கிற்கு உடையவர்கள் பத்தாம் வீட்டில் இருக்க, இந்த பத்தாம் வீடு என்று சொன்னால் இரண்டாம் வீட்டிற்கு ஒன்பதாம் இடம், லக்கணத்திற்கு பத்தாம் இடம், இரண்டுமே நல்ல ஸ்தானங்கள். நான்கிற்கு உடையவன் நான்காம் இடத்திற்கு பத்தாம் இடம் ஏழாம் இடம், லக்கணத்திற்கு பத்தாம் இடம், இரண்டுமே நல்ல ஸ்தானங்கள். இப்படி இரண்டுமே நல்லபடியாக அமைவது நல்லது. இதுதான் உண்மை, நாம் அறிய வேண்டிய உண்மை. லக்கணத்துக்கு பார்ப்பதா அல்லது பாவத்திற்கு பார்ப்பதா? இரண்டுக்குமே பார், இரண்டும் என்ன சொல்லுகிறது என்று பார். அப்பொழுதுதான் முழுமையான ஒரு விஷயத்தை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த வகையில் இரண்டு நான்கிற்கு உடையவர்கள் பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக நல்ல பலனை தரும். நல்ல பலனை மட்டுமே வாழ்நாள் முழுவதும் தரும். அதுதான் முக்கியம். அப்படிப்பட்டவன் தான் அதிசயம் நிகழ்த்துவார். இந்த அதிசயம் என்ற வார்த்தையை அவர்கள் சும்மா போடவில்லை. இத்துணை நல்ல விஷயங்கள் இருக்கின்ற காரணத்தால் அந்த வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். ஆக இரண்டு நான்கிற்கு உடையவர்கள் பத்தாம் வீட்டில் இருக்கிறார்கள். பாவர்கள் பார்க்கவில்லை. பாவர்கள் பார்த்திருந்தால் ஒரு பேச்சுக்கு பேசுவோம். பார்த்திருந்தால் அதற்குண்டான கெடுதலையும் செய்வார்கள். செய்ய வேண்டும், செய்யாமல் முடியாது, செய்ய வேண்டும். நன்மையை பிற்பாடு செய்வார்கள், முதலில் தீமையை கொடுப்பார்கள். ஆரம்பத்தில் ஆண்டி, அதற்கு பிறகு அரசன். அந்த ஆண்டியின் நிலையில் எத்துணை கஷ்டம் இருக்கும், அதுபோல் ஒரு சூழ்நிலை அமையப்பெறும். ஆனால் பாவர்கள் பார்க்கவில்லை, சுபர்கள் மட்டுமே பார்க்கிறார்கள். இப்படி இருந்தால் அதிசயம் நிகழ்த்தும் அறிவாளி. ஏனென்றால் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எந்த விதமான குறையும் தென்படாத காரணத்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெறுவார். இதுதான் இதன் கணக்கு. பலரும் அறியாத, ஆனால் அறிய ஆசைப்படுகின்ற வித்தைகளுக்கு இவன் சொந்தக்காரனாக இருப்பான்.
இப்பொழுது இந்த சூத்திரத்தின் மூலம் மிக ஆழமான அவசியமான ஒரு உண்மையை உணர்ந்து கொண்டீர்கள். பாவத்திற்கும் பார்க்க வேண்டும், லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும். இதில் இன்னொரு கணக்கு உண்டு, அதை பிற்பாடு நான் சொல்கிறேன். இந்த இரண்டும் அவசியம் பார்க்க வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, குறுக்கிட்ட ஒரு செய்தியால் உங்களுடைய மொத்த திட்டமும் சற்று மாறுதலை காணுகின்ற நாள் இந்த நாள். கவனம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது பேச்சாலும் உங்களது அணுகுமுறையாலும் ஒரு உயர் இடத்தை பிடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் திறமையால் உங்களுக்கு நேர்ந்த கஷ்டத்தை இன்று நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, தவறாக கணித்து ஒரு செயலில் ஈடுபட்டதால் நஷ்டம் கஷ்டம் இன்று ஏற்படும். கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் விசேஷ திறமையை காட்டி அதிகப்படியான லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, செயலில் வெற்றி. முயற்சியுடன் நீங்கள் செய்யும் ஒரு செயலில் மகத்தான வெற்றி இன்று உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு பெரியவரின் பேச்சு கேட்டு நடந்து நாளைய தினத்தை நீங்கள் நலமான ஒன்றாக ஆக்கிக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது சிந்தனை இன்று நீங்கள் பெற இருக்கும் லாபத்தை பற்றி அல்ல, நாளைய உயர்வுக்காக இன்றைய தினம் சிந்திக்கின்றீர்கள் வெற்றிகரமாக. மகர ராசி அன்பர்களே, ஒரு பெரியவர் சொல்படி நடந்து கஷ்டத்தை போக்குவதும் இஷ்டப்பட்டதை விரைவாக வரவழைப்பதிலும் வெற்றியடையும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, தேவையானதை ஏற்றுக்கொண்டு சில மாற்று வழிபடி நடந்து எடுத்த காரியத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம். அவர்களுடைய யோசனைப்படி நடந்து மேலும் புத்திசாலித்தனமாக திறமையாக நடந்து எடுத்த காரியத்தில் மாபெரும் வெற்றியை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.